எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆனி மாதம் நிறைவடைந்து நம்ம ஆடி மாதத்தில் இருக்கிறோம். இந்த ஆடி மாதம் பார்த்திங்களா அம்மனுக்கு உகந்த மாதமாகவும் சொல்லப்படுது. இந்த வருடம் 2025வது வருடம். இந்த ஆடி மாதத்தின் முதல் நாளானது கடந்த ஜூலை 17ஆம் தேதி முதல் தொடங்கியது. இந்த நாள் முதல் பல சிறப்பு பண்டிகைகள் ஒன்றின் பின் ஒன்றாக தொடங்குகிறது. ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மன் கோவில்கள், திருவிழாக்கள், விரதங்கள், சிறப்பு பூஜைகள் என்று ஊரே களை கட்டும். இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது நம்ம அம்மன் மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த மாதம் முழுவதுமே பல விசேஷங்கள் இருக்குது. இந்த ஆடி மாதத்தில் நம்ம என்னென்ன செய்யலாம், இந்த ஆடி மாதத்தில் என்னென்ன செய்யக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் ரொம்பவும் உகந்த இந்த ஆடி அமாவாசையானது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க ரொம்பவும் உகந்ததாக சொல்லப்படும். இந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுனால நமக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி பார்த்திங்களா சனி பகவானோட வாகனமான காகைகளுக்கு நம்ம சாதம் வைக்கிறதுனால நமக்கு எப்படிப்பட்ட கஷ்டங்கள் எல்லாமே தீரும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதே மாதிரி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் அடிக்கடி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி நீங்கள் இந்த ஆடி மாதத்தில் என்னென்ன வழிபாடுகள் செய்வீங்க அப்படிங்கிறத எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில். அதே மாதிரி பார்த்தீங்களா தனிப்பட்ட ஜோதிடம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்களா, டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிச்சயமாக உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதம், அதனைத் தொடர்ந்து ஆடி பெருக்கு மற்றும் அம்மன் வழிபாட்டுக்கு சிறப்பான மாதமாகவும் இந்த மாதம் சொல்லப்படுகிறது. மேலுமே இது பருவ மழைக்காலம் அப்படிங்கிறதுனால நீர்நிலைகள் அனைத்துமே நிரம்பி விவசாயத்திற்கு பயனுள்ளதாக இருக்கும் ஒரு அற்புதமான மாதம் தாங்க இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் பல அதிசயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த ஆடி மாதத்தை அடிப்படையாக வைத்து தான் பல சுப நிகழ்ச்சிகளை முன்னோர்களானவங்க நடத்திருக்காங்க. ஆடியை கர்க்கடக மாதம் அப்படின்னு கூட அழைப்பாங்க. மேலுமே இந்த ஆடி மாதத்தில் ரொம்பவும் உகந்ததாக சொல்லப்படும் மாதங்களை பொறுத்த வரைக்குமே உத்தராயணம், தட்சிணாயனம் என இரு பிரிவுகள் இருக்கிறது. இதில் தட்சிணாயனம் புண்ணிய காலம் ஆடி மாதத்தில் துவங்குகிறது. ஆடி முதல் மார்கழி வரைக்குமே தட்சிணாயன காலமாகவும் தை முதல் ஆடி வரைக்கும் உத்தராயணம் எனவும் பிரிக்கப்படுகிறது. சூரியனின் பாவன இயக்கத்தை வடகிழக்கு தென்கிழக்கு வைத்து இது வரையறுக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. தட்சிணாயனம் துவக்கம் ஆடி மாதத்தில் சூரியனில் இருந்து சூட்சம சக்திகளானது வெளிப்படும். வேத பாராயணங்கள், மந்திரங்கள், ஜெபங்கள், மாந்திரிகம் ஆகியவற்றுக்கு ஆடி மாதம் சிறந்ததாகவும் சொல்லப்படுது. பிராணாய வாயு அதிகமாக கிடைப்பதும் ஆடியில தாங்க.
ஜீவ ஆதார சக்தி அதிகம் உள்ள மாதமாகவும் இந்த மாதமானது சொல்லப்படுது. மேலுமே இந்த ஆடி மாதத்தை சக்தி மாதம் அப்படின்னு கூட பண்டைய ஜோதிட நூல்கள் சொல்லப்படுது. எனவே தான் இந்த மாதத்துல விதை விதைப்பதை முன்னோர்கள் மேற்கொண்டாங்க. ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற பழமொழி உருவானதற்கும் இதுவே ஒரு காரணமாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த உத்தராயண காலத்துல சூரியனிலிருந்து வெளிப்படும் கதிர்களை விட தட்சிணாயன காலத்தில் ஆடி சூரியனின் ஒளிக்கதிர்கள் விவசாயத்திற்கு ரொம்பவும் உகந்ததாகவும் இருக்கும். சுற்றுப்புறத்தை தூய்மையாக்கி தெய்வங்களை அம்மன் வழிபாட்டுக்கு உள்ளுணர்வை மேம்படுத்தி கொள்ளவும் இந்த ஆடி மாதமானது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. வேப்பிலையை அம்மனுக்கு சாத்தி வணங்குவதும் கூழ் ஊற்றுவதும் விழா நடத்துவதுமே இந்த ஆடி மாதத்துல சிறப்பாக நடக்கிறது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, ஆடி மாதத்துல கிடைக்கும் வேப்பிலை கொழுந்துகளுக்கு அபார மருத்துவ தெய்வீக குணம் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே ஆடி மாதத்துல பொதுவாகவே காற்று அதிகமாக வீசும். அந்த காலத்துல எளிதில் ஜீரணிக்கக்கூடிய வகையிலான உணவுகள் கூழ் சாப்பிடுவது ரொம்பவும் நல்லது. இதனால பார்த்தீங்களா நமக்கு ஆரோக்கியமும் மேம்படும் அப்படின்னு சொல்லப்படுது. துர்க்கை, காளி உள்ளிட்ட பெண் தெய்வ வழிபாட்டுக்கு உரியதாகவும் ஆடி மாதம் சொல்லப்படுது. இதே போல தாங்க aadi 18 பெருக்கு எனப்படும் இந்த aadi 18 விழா மிகவும் உன்னதமானதாகவும் சொல்லப்படுது. அன்றைய தினம் பார்த்தீங்களா எந்த நட்சத்திரம் திதியில் வந்தாலுமே புதிய முயற்சிகளை அனைத்து தரப்பினருமே நீங்கள் மேற்கொள்கிறது ரொம்பவும் சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இதே போல தாங்க ஆடிப்பூரம் விழா வந்து கேரளாவில் விமரிசையாக கொண்டாடப்படுவாங்க. தமிழகத்தில் பார்த்தீங்களா காஞ்சி காமாட்சியின் கோவிலில் மிக அருமையாக கொண்டாடப்படும் சுப நிகழ்ச்சிகள் ஏராளமாக நடைபெறதுனால இந்த ஆடி மாதம் பார்த்தீங்களா பல வகையிலுமே சிறந்ததாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி பார்த்தீங்களா இந்த ஆடி மாதத்தில் தான் தட்சியாயனம் தொடங்குகிறதுங்க. தட்சியாயனம் அப்படிங்கிறது சூரிய பகவான் பார்த்தீங்களா வட திசையில இருந்து தென் திசை நோக்கி பயணம் செய்யும் ஒரு அற்புதமான காலமாகவும் இந்த ஆடி மாதமானது தொடங்கி மார்கழி வரைக்குமே 6 மாதங்களை கொண்டதாகும். இந்த காலம் முழுவதுமே தேவர்களுக்கு இரவு பொழுதாக சொல்லப்படுது. இந்த புண்ணிய காலத்துல நதிகளில் நீராடுவது மிகவும் விசேஷமானதாகவும் சொல்லப்படுது. ஆடி மாதத்துல ஆடிப்பெருக்கு, ஆடிப்பூரம், ஆடி அமாவாசை போன்ற சிறப்பு வாய்ந்த நாட்கள் வருகிறது. மேலுமே இந்த நாட்கள்ல ஆண்டாள் அவதரித்த தினமும் இந்த ஆடிப்பூரம்னு சொல்லப்படுது. அன்றைய தினம் திருவில்லிபுத்தூர் கோவிலில் ஆண்டாள் நந்தவனத்திற்கு எழுந்தருள்வார். அப்போது பார்த்தீங்களா திருப்பாவை, நாச்சியார் திருமொழி, திருப்பல்லாண்டு பாடி வழிபட வேண்டும் அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. இதனால் நாம் வேண்டிய அனைத்து பிரார்த்தனைகளுமே நிறைவேறுவதாகவும் சொல்லப்படுது. அதே போல தாங்க ஆடி பௌர்ணமி தினத்தில் தான் ஹயக்ரீவர் அவதாரம் நிகழ்ந்தது. எனவே அன்றைய தினம் பார்த்தீங்களா வைணவத்தனங்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். ஆடி மாதத்தில் அம்மனுக்கு கூழ்வார்க்கும் திருவிழாவானது மிகவும் சிறப்பாக நடைபெறும். ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு கூழ் படைத்து வழிபட்டாலே அன்னையின் மனம் குளிர்ந்து அருள் நமக்கு முழுமையாக வழங்குவார் அப்படிங்கிறது காலங்காலமாகவே இருந்துட்டு வர ஒரு விஷயம். சில பேர் பார்த்தீங்களா ஆடி மாதத்தை பீட மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அவங்களோட அறியாமையை சொல்கிறது தான். உண்மையிலே பீட மாதம் அப்படின்னு தான் அதற்கு பெயர். அதாவது இறைவனை நமது மனமாகிய பீடத்தில் வைத்து வழிபட வேண்டிய ஒரு மாதமா அப்படிங்கிறது தான் இதோட உண்மை பொருளாகவும் சொல்லப்படுது. மேலுமே வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு உகந்த தினமாகும். அதிலும் ஆடி மாதத்துல வரும் வெள்ளிக்கிழமைக்கு தனி சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். கிழமை தனிச்சிறப்பு வாய்ந்தது. ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை அம்பிகையை வழிபட்டால் வீட்டில் சுபகாரியங்கள் அனைத்துமே தங்கு தடையில்லாமல் நடைபெறும். அம்மனை வழிபடும் போது லலிதா சகஸ்ர நாமம் சொல்லி நீங்கள் வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவுமே ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம் இருந்து கூடுதல் பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆடிப்பூர திருவிழாவானது நெல்லையப்பர் கோவிலில் காந்திமதி அம்பாளுக்கு வளைகாப்பு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறும். ஆடி செவ்வாய் தேடி குளி அப்படிங்கிறது பழமொழி. அதாவது பெண்கள் விரதம் இருந்து எண்ணெய் தேய்த்து குளித்து அம்மனை வழிபட்டாலே பெண்களோட மாங்கல்ய பலமானது கூடும் அப்படிங்கிறது காலங்காலமாக இருந்துட்டு வர ஒரு விஷயம். ஆடி மாதத்தில் அம்மனுக்கு சாற்றப்படும் வளையல்களை பெண்கள் முக்கியமாக அணிந்து கொண்டாலே திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், செல்வம் மற்றும் அனைத்து விதமான நன்மைகளுமே நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த ஆடி மாதம் ரொம்பவும் அற்புதம் வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி பார்த்தீங்களா, இந்த அற்புதம் வாய்ந்த அமாவாசை ஆடி அமாவாசையில் நம்ம மறந்து கூட இந்த தவறுகளை செய்யக்கூடாதுங்க. காகம் பார்த்தீங்களா கர்ம வினைகளுக்கு ஏற்ப நன்மை தீமைகளை வழங்கக்கூடியது கிரகமான சனீஸ்வர பகவானுக்குரிய ஒரு வாகனங்க. இது தான் பூலோகத்தில் நாம் செய்யும் திதி தர்ப்பணம் போன்ற சிதார்த்த காரியங்களை பித்ருலோகத்தில் இருக்கும் நம்மளுடைய முன்னோர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது. அதேமாரி காகம் சாதாரணமாக குப்பையில் கிடக்கும் பொருட்களையும் இருந்த எலி போன்றவற்றையும் சாப்பிடும். அதே சமயம் பார்த்திங்களா நாம் இலை போட்டு வைக்கும் உணவுகளையும் சாப்பிடும். அதே போல தாங்க கர்ம வினைகளால் நம்ம எவ்வளவு கீழான நிலையில் இருந்தால் கூட அவற்றை நீக்கி வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுக்கும் நிலையை கொடுக்கும் என்பதனால தான் நம்ம முக்கியமாக இந்த அமாவாசை நாட்களில் காகத்திற்கு நாம் சாதம் வைக்கிறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. மேலுமே அமாவாசை அன்னைக்கு முன்னோர்கள் சனீஸ்வரரின் வாகனமான காகத்தின் வடிவிலேயே வந்து நாம் படைக்கும் உணவுகளை நம்மளுடைய முன்னோர்கள் சாப்பிடுவதாக சொல்லப்படுது. நமக்கு நல்ல நேரம் இருந்தாலும் சரிங்க, காகங்கள் நாம் வைக்கும் உணவுகளை உடனடியாக சாப்பிட்டு விடும். ஒருவேளை நமக்கு நேரம் சரியில்லை, அப்படி கெட்ட கர்மாக்கள் அதிகம் இருக்குது அப்படின்னா காகங்கள் சற்று யோசித்து தாமதமாகத்தான் அந்த உணவை சாப்பிடும். சில நேரங்களில் பார்த்திங்களா காகம் நாம் வைக்க உணவு வந்து சாப்பிடாம செல்வதும் இருக்குது. சனீஸ்வரன் மற்றும் முன்னோர்களோட வடிவமாக காகங்களானது பார்க்கப்படுவதனாலே தான் காகம் கரைவதற்கு தலையில தட்டுவது போன்றவற்றுக்கு பலன் பார்க்கும் வழக்கம் நம்மகிட்ட இன்றுமே இருக்குது. நம்மளுடைய முன்னோர்கள் காகங்கள் வழியாக சில விஷயங்களை நமக்கு உணர்த்துவதாக ஐதீகமாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த காகத்திற்கு நம்ம சாதம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப புகழ் வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது.
இறந்தவர்களுக்கு நம்ம திதி கொடுக்காமல் இருந்தால் நமக்கு பாவங்களும் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஏற்படுற நல்ல காரியங்கள் எல்லாமே தடைபட்டு இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் இந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்காம இருப்பது தாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஆடி அமாவாசையை தவற விடாதீங்க. அதே மாதிரி பார்த்திங்களா, ஆடி அமாவாசை, புரட்டாசி, தை ஆகிய இந்த 3 அமாவாசை நாட்களும் பித்ருக்களை நினைத்து வழிபட்டு திதியை தந்துடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மேலுமே இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் காகத்திற்கு சாதம் வைக்கிறவங்களா, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த ஆடி மாதம் ரொம்பவும் அம்மனுக்கு உரிய ஒரு மாதமாக சொல்லப்படுது. கண்டிப்பாக இந்த ஆடி அமாவாசையில் நீங்கள் சில வழிபாடுகள் செய்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க இந்த மாதம் ரொம்பவும் உகந்ததாகவும் சொல்லப்படுது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. All views, thank you.